Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகார தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் லைவாக ஷேர் பண்ண போகிறேன். அந்த ஆன்மீக பரிகாரம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன். வரக்கூடிய ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி மிக மிக முக்கியமான நாளுங்க. அன்றைய நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய மூன்றாவது மாதமான ஆனி மாதத்துடைய இருபத்தி எட்டாம் நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. அன்று வரக்கூடிய வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது, மிகவும் மங்களகரமான ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன மங்களகரமான வெள்ளிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை ஆனி உத்திர திருவிழாவானது நடைபெறும். ஆனி மாதத்தில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரம் ஆனி திருமஞ்சனமாக எல்லா சிவன் கோவில்கள்லையும் கொண்டாடப்படும். இந்த நாள் அன்னைக்கு கட்டாயம் நாம் செய்ய வேண்டிய சில வேலைகள்லாம் இருக்குது. அந்த வேலைகளை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக ஒவ்வொருவருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆனி உத்திர அபிஷேகத்துடைய திருவிழாவை வந்து இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஆனி மாதத்தில் வரக்கூடிய உத்திர நட்சத்திர நாள் ஆனி திருமஞ்சனமாக ஒவ்வொரு வருடமே சிவன் கோவிலில் கொண்டாடப்படும். சிவன் கோவிலில் நடராஜருக்கு அபிஷேக ஆராதனையானது நடத்தப்படும். அபிஷேக ஆராதனை குறிப்பிட்ட சில நாட்கள் மட்டுமே நடத்தப்படும். அதில் ஆனி உத்திர திருமஞ்சனமும் ஒன்று. ஆனி உத்திரம் வரக்கூடிய இந்த டைம் சஷ்டி திதியும் வருது. ஒரே நாளில் சஷ்டி திதி இதெல்லாம் வெள்ளிக்கிழமையோடு வரும்போது இந்த நாள் ஒரு பயங்கரமான சிறப்பான நாளாக மாறுது. இந்த சிறப்பான நாளை நாம் விட்டுறக்கூடாது. இந்த நாளில் செய்ய வேண்டிய முறையான சில விஷயங்களை நாம் செய்யணும். அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது என்ன, அது எப்படி அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. அதாவது அது என்ன செய்யணும், எதை வந்து நாம் செய்யணும், அதை செய்கிறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதே போல் இந்த ஆனி திருமஞ்சனம் நடக்கக்கூடிய இந்த நாள் அன்னைக்கு நாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில விதிமுறைகளையும் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அதாவது சில விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது. அதெல்லாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நான் எண்டில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதனால் இந்த வீடியோவை அனைவருமே பார்க்குறவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆனி உத்திர தரிசனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நமக்கு கிடைக்கிறது ரொம்ப பெரிய அற்புதம். அற்புத பலன்களை நம்ம வாழ்வில் வழங்கக்கூடிய திருமஞ்சனம் ஜூலை பன்னிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த ஆண்டு வருது. அதுதான் இந்த ஆனி திருமஞ்சனத்துடைய இன்னொரு ஒரு ஸ்பெஷல் ஹைலைட்டமான விஷயமாக கருதப்படுது. அதாவது ஹைலைட்டான ஒரு விஷயமாக கருதப்படுது.
பொதுவாக திருமஞ்சனம் என்று நம்ம சொல்லக்கூடிய ஆனி உத்திர தரிசனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த ஆண்டு வரக்கூடிய ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருவது ரொம்ப பல வருடங்களுக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு அதிசயம். மேலும் இந்த நாள் அன்னைக்கு சிவபெருமானை நாம் எவ்வாறு வழிபாடுவது என்பது குறித்த தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வழிபாடு நீங்கள் செய்யறதுனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் மற்றும் நீங்கள் பண்ண வேண்டிய வழிபாட்டு முறைகளும் இதில் விளக்கமாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ தெளிவாக இந்த வீடியோவில் அதை பற்றி தாள்களை ஒவ்வொருவருமே தெரிஞ்சுக்குங்க. இந்த நாளன்னைக்கு செய்ய வேண்டிய இந்த வேலைகளை மட்டும் செய்யாமல் விட்டுறாதீங்க. கண்டிப்பாக இந்த வேலைகள் நான் சொல்கிறத செய்து சிவபெருமானுடைய அருளை பரிபூர்ணமாக பெறுங்க. அதாவது பரிபூர்ணமாக பெறுங்க. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவ ராசிகளுக்கும் படியளக்கக்கூடிய சக்தி யாருன்னா சிவபெருமான் கிட்ட இருக்கு. அதாவது சக்தி படைக்கக்கூடிய கடவுள் யாருன்னா சிவபெருமான். சிவபெருமான் தான் ஒரு சின்ன எறும்புகள் விடாம அனைத்து ஜீவராசிகளுக்கும் படியளக்கிறாரு. அப்பேற்பட்ட சிவபெருமானுக்குரிய சிறப்பான நாட்கள் வருடத்துல நிறையவே வரும். அதுல ரொம்ப ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா அவருடைய திருநடனம் புரியக்கூடிய அந்த நடராஜர் கோலத்துக்கு நடக்கக்கூடிய அபிஷேகம். இந்த அபிஷேக ஆராதனையை பார்க்கறது திருமஞ்சனம் என்று அழைக்கப்படும். இந்த திருமஞ்சனம் குறிப்பிட்ட சில மாதங்களில் ஒரு நாள்னு வரும். அந்த மாதிரி ஆனி மாதத்தில் வரும். அதுதான் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை வருவது. இந்த நாள் அன்னைக்கு சின்ன சிவன் கோவில்கள்லேருந்து பெரிய கோவில் வரைக்கும் ஆனி உத்திர திருமஞ்சனமானது நடைபெறும். இந்த ஆனி உத்திர தரிசனம் சிதம்பர கோவிலில் பத்து நாள் திருவிழாவாக நடைபெறும். அங்கே இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்க்கும்போது நான் சொல்ல வர்றது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து புரியும். புரியும்னு சொல்கிறத விட எந்த அளவுக்கு சிறப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு நீங்கள் அனுபவிச்சிருந்தீங்கன்னா அதை நீங்கள் கீழே கமெண்டில் தெரிவிங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க மற்றவங்களும் சிதம்பரம் நடராஜர் கோவிலுடைய திருமஞ்சனத்தை நீங்கள் கமெண்ட் பண்ணுறதன் மூலிமா தெரிஞ்சு சிவபெருமானுடைய அருளை பெறட்டும். சரி வாங்க, ஆனி உத்திர தரிசனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ன வேலைகளை செய்யணுங்கிறத பார்க்கலாம். சிவபெருமானுடைய பல்வேறு ரூபங்களில் நடராஜர் எடுத்த ரூபம் மிகவும் உயர்ந்ததாக போற்றப்படுது. ஆனி திருமஞ்சனம் என்று சொல்லக்கூடிய ஆனி உத்திர நாளன்று இந்த நடராஜ பெருமாளுக்கு நடைபெறக்கூடிய அபிஷேகம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. நடராஜர் உள்ள அனைத்து சிவ ஆலயங்கள்லேயும் இந்த அபிஷேகம் அந்த நாள் அன்னைக்கு நடைபெறும். அதுலேயும் குறிப்பாக சிதம்பரத்தில் நடைபெறக்கூடிய இந்த அபிஷேகம் ஆதி அபிஷேகம் வாய்ந்தது, அதாவது அதிசக்தி வாய்ந்தது. மேலும் இந்த அபிஷேகம் நாம் பண்ணுறதும் நம்ம பார்க்குறதும் நமக்கு பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப அபரிவிதமாக கிடைக்குமா. நடராஜருக்கு ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு அபிஷேகம் நடைபெறும். பொதுவாக நடராஜருக்கு ஆனி திருமஞ்சன அபிஷேகம் செய்வதால் நாட்டில் விவசாயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செழிக்கும்.
மழவளம் நல்ல அந்த ஆண்டுக்கு பெருகும். தனிப்பட்ட பலனாக ஆனி திருமஞ்சன அபிஷேகத்தை கண் கொண்டு பார்த்தாவே நீண்ட நாட்களாக திருமணம் தள்ளி போகிட்டு இருக்கிறவங்களுக்கு திருமணம் கூடிய விரைவில் வந்து நடக்கும். திருமணமான பெண்களுக்கு மாங்கல்ய பலம் கூடும். ஆண்கள் இந்த அபிஷேகம் பார்க்கறதுனால உடல் வலிமை மன வலிமை பெருகும். வீட்டில் அமைதி நிலவும், கடன் பிரச்சனை தீரும். ஸோ இந்த அபிஷேகத்தை கண்ணால் பார்க்கறதுனால இவ்வளவு பலன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இவ்வளவு பலன் கிடைக்கும், இதுக்கு மேலேயும் பலன் கிடைக்கும். ஸோ நீங்கள் இந்த நாளன்னைக்கு செய்ய வேண்டிய வேலைகள், வழிபாட்டு முறைகள்னு நான் சொன்னல, அது என்ன இப்பங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அந்த வழிபாட்டு முறையை தெரிஞ்சுக்குங்க. வீட்டில் சிவலிங்கம் அல்லது நடராஜர் சிலை வைத்திருக்கிறவங்க கட்டாயம் அன்று நித்திய அபிஷேகம் செய்ய வேண்டும். அல்லது பிரதோஷ தினம் அல்லது சிவபெருமானுக்குரிய சிறப்பு வாய்ந்த நாட்கள்லையாவது அபிஷேகம் செய்ய வேண்டும். அப்படி இந்த ஆணி திருமஞ்சன நாளில் உங்கள் வீட்டில் உள்ள சிவலிங்கம் அல்லது நடராஜரை அபிஷேகம் செய்து வழிபாடு செய்தீங்கன்னா கோடான கோடி புண்ணியம் உங்களுக்கு வந்து சேரும். அபிஷேகம் செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தணும்னா பால், தயிர், விபூதி, பஞ்சாமிர்தம் போன்ற பொருட்கள் கொண்டு வீட்டிலேயே அபிஷேகம் வந்து செய்யலாம். அபிஷேகம் முடிந்த பின் சுவாமிக்கு அலங்காரம் பண்ணி நைவேத்தியமாக சக்கரை பொங்கல் அல்லது வெண்பொங்கல் அல்லது பழங்கள் படைத்து தீபாராதனையை சிவபெருமானுக்கு வீட்டில் காட்ட வேண்டும். அதன் பிறகு தேவார பாடல்கள் அல்லது திருவாச பாடல்கள் பாடல்களை வந்து பாராயணம் செய்து பூஜையை நிறைவு செய்ய வேண்டும். இந்த பாடல்களை பாட செய்ய முடியலன்னா வீட்டில் ஒளிபரப்பு செய்து அதை நீங்கள் கேட்டு பூஜை வந்து முடிக்கணும். உருவ சிலை இந்த மாதிரி வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க சிவபெருமான் படம் இருந்ததுன்னா அந்த படத்திற்கு மலர்கள் சாத்தி நெய்வேத்தியம் படைத்து வழிபாடு செய்யலாம். அன்றைய நாளில் நீங்கள் வீட்டில் வழிபாடு செய்யலாம் என்ன, கோவிலுக்கு போங்க. கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்கிறது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. கோவிலில் நடக்கக்கூடிய ஆணி திருமஞ்சன அபிஷேகத்துக்கு நீங்கள் பால், தயிர், பஞ்சாமிர்தம், இளநீர், விபூதி போன்ற உங்களால் இயன்ற அபிஷேக பொருட்களை வாங்கி தரலாம். இது மிக சிறந்த பலன்களை உங்களுக்கு தரும். தீராத கடன் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நீங்கள்லாம் அன்றைய நாள் பச்சரிசி மாவை வாங்கி அபிஷேக பொருட்களாக தாங்க. மிக அற்புதமான பலன்கள் உங்கள் வாழ்வில் வழங்கும். இந்த ஆணி திருமஞ்சன நன்னாளில் தவற விடாதீங்க. நான் சொன்னது போல் வழிபாடு செய்து சிவபெருமானுடைய அருளை பெறுங்க. ஸோ சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்கு இதெல்லாம் செய்யணுங்கிறது கூட உங்களுக்கு கட்டாயமாக சொல்லப்படல. சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்கு நீங்கள் கோவிலுக்கு போய் சிவபெருமானை பார்த்தாலே போதும். நினைத்தாலே முக்தி தரக்கூடிய சிவபெருமானை நாம் பார்த்தாலே நமக்கு கோடான கோடி புண்ணியம் இந்த நாளில் கிடைக்கும். ஆனி உத்திர திருவிழாவை மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் ஆனி உத்திர திருவிழாவுடைய சிறப்புகளையும் அன்று செய்ய வேண்டிய வேலைகளையும் இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொருவரும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இந்த நாளில் இதெல்லாம் செய்து பயன்பெறுங்க.
நீங்கள் இதெல்லாம் தெரிஞ்சு பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக ஆனி திருமஞ்சன விழாவை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு ஆனி திருமஞ்சனத்தில் என்ன பண்ணுமோ அந்த வேலைகளெல்லாம் பண்ணி பயன்பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.